திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் கடந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவனை சக மாணவர்கள் வீடு புகுந்து அரிவாளால் வெட்டிய சம்பவம் மக்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் இடையே சாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் தமிழக அரசு சார்பில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. குழு அறிக்கையை நீதிபதி சந்துரு நேற்று தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலினிடம் வழங்கினார். அறிக்கை 650 பக்கங்கள் உடையது. மாணவர்கள் நலன் கருதி உடனடியாக தீர்க்க வேண்டிய 20 பரிந்துரைகள், நீண்ட காலத்தில் தீர்க்க வேண்டிய 3 பரிந்துரைகள் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. அறிக்கையின் முக்கிய அம்சங்கள்: கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிடர் நலப்பள்ளி போன்றவற்றை நீக்கி அரசு பள்ளி என அழைக்க அரசாணை வெளியிட வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு ஜாதி பெயர் இருந்தால் அதை நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள் உட்பட அனைத்து வகையான பள்ளிகளும் பள்ளி கல்வித்துறையின் கீழ் உடனடியாக கொண்டுவரப்பட வேண்டும். உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி ஆசிரியர்களை குறிப்பிட்ட கால இடைவெளியில் இடமாற்றம் செய்ய வேண்டும். குறிப்பிட்ட ஜாதி அதிகமாக உள்ள பகுதிகளில் அதே சமூகத்தை சேர்ந்தவர்களை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக, மாவட்ட கல்வி அலுவலராக, தலைமை ஆசிரியர்களாக நியமிக்கக்கூடாது. ஆசிரியர்களை தேர்வு செய்யும் போது சமூக நீதி சார்ந்த அவர்களின் நிலைப்பாட்டை கண்டறிய வேண்டும். தலைமை ஆசிரியர்களின் பட்டியலின பழங்குடியின மாணவர்களிடம் நடந்து கொள்ளும் விதம் குறித்து ஆய்வு செய்து ஆண்டறிக்கை தயார் செய்ய வேண்டும். பள்ளி, கல்லூரி, பல்கலை ஆசிரியர்களுக்கு நடத்தை விதிகளை உருவாக்க வேண்டும். மாணவர்களின் வருகை பதிவேட்டில் எக்காரணம் கொண்டும் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது. ஆசிரியர்கள் நேரடியாக அல்லது மறைமுகமாக மாணவர்களின் ஜாதியை குறிப்பிடும் வகையில் அவர்களை அழைக்கக்கூடாது. வகுப்பறையில் கல்வி உதவித்தொகை பெறும் மாணவர்களின் பெயர்களை அறிவிக்கக்கூடாது. மாணவர்களின் ஜாதி விவரங்களை ரகசியமாக வைக்க வேண்டும். மாணவர்கள் தங்கள் கைகளில் வண்ண கயிறுகள், நெற்றியில் திலகம் அணிய தடை விதிக்க வேண்டும். ஜாதிய அடையாளத்தை குறிக்கும் வகையில் சைக்கிள்களில் வர்ணம் தீட்டக்கூடாது. அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்கள் பள்ளி வளாகத்திற்குள் அலைபேசி எடுத்து வர தடை விதிக்க வேண்டும். 6ஆம் வகுப்பு முதல் +2 வரையிலான மாணவர்களுக்கு கண்டிப்பாக அறநெறி வகுப்புகள் நடத்த வேண்டும். வட்டாரத்திற்கு ஒரு பயிற்சி பெற்ற ஆலோசகரை நியமிக்க வேண்டும். மாணவர் மனசு என்ற தலைப்பில் மாணவர்கள் தங்கள் குறைகளை தெரிவிக்க புகார் பெட்டி வைக்க வேண்டும். அதை பள்ளி நல அலுவலர் வாரத்திற்கு ஒருமுறை திறந்து அதில் வரும் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். புகார் தெரிவிக்கும் மாணவர்கள் பெயரை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். பள்ளியில் சமூக நீதி மாணவர் படை உருவாக்க வேண்டும். இதில் அனைத்து சமுதாய மாணவர்களும் இடம்பெற வேண்டும். அவர்களுக்கு தனி சீருடை, பயிற்சி போன்றவை வழங்கப்பட வேண்டும். அனைத்து பள்ளி நிறுவனங்களையும் கல்வி அல்லாத பயன்பாட்டிற்கு அனுமதிக்க கூடாது. ஜாதி பிரச்சனை அதிகம் உள்ள பகுதிகளில் அரசு சிறப்பு நுண்ணறிவு பிரிவை உருவாக்க வேண்டும். அப்பிரிவு ஜாதி பிரச்சனை ஏற்படுவதை முன்கூட்டியே கண்டறிந்து பிரச்சனை ஏற்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு புறம் வரவேற்பும் மறுபக்கம் எதிர்ப்பும் கிளம்பியிருக்கிறது. முன்னாள் நீதிபதி சந்துரு வழங்கிய அறிக்கையின் பரிந்துரைகள் சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் வகையிலும் இருப்பதாகவும் சொல்கிறார் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான எச். ராஜா. மேலும் அவர் இந்த அறிக்கையை மாநில அரசு முழுவதுமாக நிராகரிக்க வேண்டும். ஹிஜாப் அணிய தடை விதித்தால் அது தவறு. ஹிஜாப் அணிய அனுமதி வேண்டும் என்று கூறும் ஒரு குழு இன்று இந்து பெண்கள் நெற்றியில் பொட்டு வைத்து வரக்கூடாது, கைகளில் கயிறு கட்டக்கூடாது என்கிறது.
எப்படி நெற்றியில் திலகம் வைக்கக்கூடாது என்று கூறலாம்? எனவே ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிவைக்கும் விதமாக இந்த அறிக்கை இருக்கிறது. ஏதோ உள்நோக்கத்துடன் இந்த அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசு இதை ஏற்கக்கூடாது என்று மைய குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என தெரிவித்துள்ளார். ஆனால் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவின் அறிக்கையை வரவேற்பதாக விசிக சொல்கிறது. தொல் திருமாவளவன் இது தொடர்பாக நீதி நாயகம் சந்துரு அவர்களின் தலைமையிலான குழு தமிழக அரசுக்கு அளித்துள்ள பரிந்துரைகள் சமூக பொறுப்புணர்வுடன் தொலைநோக்கு பார்வையுடன் உயரிய நோக்கத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளன. சாதி அடிப்படையில் மாணவர் சமூகம் சீரழிந்து விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு பரிந்துரைகளை வழங்கியுள்ள நீதிநாயகம் சந்துரு அவர்களுக்கு எமது பாராட்டுகள். தமிழ்நாடு அரசு அப்பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்திட முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழக அரசின் உண்மை கண்டறியும் குழுவானது ஒரு விளக்கத்தை அளித்துள்ளது. அதன்படி இந்துக்கள் அணியும் கோயில் ரட்சை, அதாவது கயிறு மற்றும் நெற்றி திலகம் ஆகியவற்றை தடை செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு கமிட்டி தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரைத்திருப்பதாக இணையதளத்தில் செய்தி பகிரப்படுகிறது. இது பொய்யான தகவல் என உண்மை கண்டறியும் குழு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக நீதியரசர் சந்துருவுடன் நேரடியாக பேசிய குழு அவரின் விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி நீதியரசர் சந்துரு ஒரு நபர் கமிட்டியின் நோக்கமே மாணவர்களிடையே சாதிய வேறுபாடுகளை களைவதுதான். சாதிய கயிறுகளைப் போலவே சாதிய குறியீடாக சிலர் வண்ண திலகங்களை பயன்படுத்தக்கூடும் என்பதை எமது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொட்டு, திருநீறு, நாமம், குங்குமம், சந்தனப்பொட்டு முதலிய ஆன்மீக அடையாளங்களை தடை செய்ய அறிக்கை பரிந்துரைக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.